பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் வருங்கால பாரத பிரதமர் ராகுல்காந்தி அவர்களை தேச விரோதி என்று விமர்சனம் செய்த பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்புக்குழு தலைவர் எச் ராஜாவை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு கு செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்களின் வேண்டுகோளின்படி கள்ளக்குறிச்சி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாவட்ட தலைவர் சின்னச்சேலத்தார் பி எஸ் ஜெய்கணேஷ் அவர்களின் தலைமையில் கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையம் அருகே அண்ணல் அம்பேத்கர் சிலை அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நகர தலைவர் K N R N Kumar வரவேற்புரையாற்றினார். மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் நகராட்சி கவுன்சிலர் தேவராஜ், வீரமுத்து, இளவரசன், துரைராஜ், இளையபெருமாள், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் மாதேஸ்வரன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பேச்சாளர் குமரி மகாதேவன், முன்னாள் மாவட்ட தலைவர் தனபால், மாநில செயலாளர் வழக்கறிஞர் ஜெயராஜ் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். முன்னதாக கண்டன கோஷம் எழுப்பி எச் ராஜா உருவப்படத்தை எரித்து செருப்பால் அடித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொருளாளர் ஆறுமுகம், மகிளா காங்கிரஸ் நிர்வாகி பவுனம்மாள், வட்டார தலைவர்கள் அசோக், கிருபானந்தம், அப்துல்கலாம், சஞ்சய் காந்தி, பெரியசாமி, ஜெயக்குமார், சர்க்குரு, கலைப்பிரிவு தலைவர் கலியமூர்த்தி, மனித உரிமைத்துறை தலைவர் ரகோத்தமன், எஸ் சி துறை தலைவர் பெரியசாமி, சேவா தளம் தலைவர் முருகன், சோசியல் மீடியா கார்த்திக், சிறுபான்மை பிரிவு காஜா மைதீன், மகிழா தலைவி மதுரா தேவி, நகர தலைவர்கள் விஜயகுமார், ராதாகிருஷ்ணன், துருகம் சுரேஷ், சிக்கந்தர், தில்தார் யாசின், மாவட்ட துணை தலைவர் செல்வராஜ், மாரியா பிள்ளை, தங்கவேல், மீனவர் பிரிவு ராஜு, இளைஞரணி காங்கிரஸ் மாவட்ட துணை தலைவர் ராஜீவ்காந்தி, புக்குளம் முருகேசன், சுப்பிரமணியன், ராஜ்குமார், மண்மலை சின்னசாமி ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம்.
எச் ராஜாவை கண்டிக்கின்றோம்.
பிஜேபியின் எச்ச ராஜாவை
பிஜேபியின் எச் ராஜாவை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பிஜேபியின் பொறுப்பு குழு
ஒரு பொறுப்பு குழு
தலைவராக இருக்கின்ற
தலைவராக இருக்கின்ற
எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம்.
எச் ராஜாவை கண்டிக்கின்றோம்.
எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம்.
எச் ராஜாவை கண்டிக்கின்றோம்.
எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை
எங்கள் தலைவர் ராகுல் காந்தி
எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை அவதூறாக பேசிய எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், எல்லாத்துக்கும் கொடுங்க.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம்.
எச் ராஜாவை கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை
எங்கள் தலைவர் ராகுல் காந்தி
அவதூறாக பேசிய
அவதூறாக பேசிய
அவதூறாக பேசிய
அவதூறாக பேசிய
எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம்.
எச் ராஜாவை கண்டிக்கின்றோம்.
எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி, ராகுல் காந்தி
ராகுல் காந்தி, ராகுல் காந்தி
இந்திய ஒற்றுமை பயணம் நடத்திய
இந்திய ஒற்றுமை பயணம் நடத்திய நடத்திய ராகுல் காந்தி
நடத்திய ராகுல் காந்தியை இந்தியாவிற்கு பாடுபட்ட
இந்தியாவுக்கு பாடுபட்ட
எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை
எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை.
எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை அவதூறாக பேசிய எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம். எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். அவதூறாக பேசிய.